தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Montha அதிதீவிர புயல் நேற்று நள்ளிரவில் ஆந்திர மாநிலத்தில் Kakinada அருகே கரையை கடந்தது. இதனால் ஆந்திர கடலோர மாவட்டங்களில் 110 கிலோமீட்டர் வேகத்தில் சூறைக்காற்று வீசியது. இதனால் ஆந்திரா மற்றும் Telangana முழுவதும் விடிய விடிய கனமழை கொட்டியது. நீர்நிலைகள் நிரம்பி வழிகின்றன. இதனால் சாலைகள், பாலங்கள் மூழ்கியுள்ளன. இதனால் பல பகுதிகளில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. 50,000 ஏக்கர் நிலங்கள் மழை வெள்ளத்தில் மூழ்கியதால் பயிர்கள் நாசமானது. Telangana மாநிலம் கம்மம் மாவட்டத்தின் அஞ்சனாபுரம் கிராமத்தின் வழியாக நிம்மா ஆறு ஓடுகிறது. கனமழையால் பாலத்தை மூழ்கடித்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் பாலத்தின் வழியாக போக்குவரத்திற்கு போலீசார் தடை விதித்தனர். ஆனால் அவ்வழியாக வந்த ஒரு லாரி டிரைவர் போலீஸ் தடையை மீறி பாலத்தில் லாரியை ஓட்டிச் சென்றார். அங்கிருந்த மக்கள் டிரைவருக்கு அறிவுரை கூறினார். தண்ணி வத்திய பிறகு போப்பா, வண்டியை ஓரங்கட்டு என்றனர். ஏற்கனவே ஓரங்கட்டி ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த சக டிரைவர்களும் எச்சரித்தனர். ஆனால் யார் பேச்சையும் அந்த டிரைவர் கேட்கவில்லை. என் வண்டி பெருசு, அதனால எதுவும் ஆகாது, போயிடலாம் என்றார். சொன்னா கேளு, நடுவுல மாட்டிக்காத என சொல்லிக் கொண்டிருந்த போது அந்த டிரைவர் பாலத்தில் லாரியை ஓட்டிச் சென்றார். எல்லாரும் எச்சரித்தபடியே நடுவழியில் வண்டி ஆஃப் ஆனது. நீரோட்டம் கடும் வேகத்தில் இருந்ததால் திடீரென லாரி மிதக்க ஆரம்பித்தது. டிரைவர் அலறினார். அடுத்த சில நொடிகளில் வெள்ளத்தில் லாரி அடித்து செல்லப்பட்டது. யாராலும் ஒன்றும் செய்ய முடியவில்லை.
క్లోజ్.
தகவல் அறிந்ததும் போலீசார் விரைந்து வந்தனர். லாரியில் டிரைவர் இருந்ததால் போலீசாரும் தீயணைப்பு வீரர்களும் தேடும் பணியை முடுக்கிவிட்டுள்ளனர். வெள்ளத்தில் லாரி அடித்து செல்லப்படும் வேகத்தை பார்க்கும்போது லாரி நிச்சயம் சின்னாபின்னமாகிவிடும். டிரைவர் தப்ப வாய்ப்பே இல்லை என அஞ்சனாபுரம் கிராமத்தினர் கூறினர்.